அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துனாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஆக்ரோஷமாக கேள்வி கேட்டிருக்காப்புல. யாருக்குன்னா தமிழக பாரதிய ஜனதாவுக்கும் அதன் தலைவர் அண்ணாமலைக்கும் தான். மூன்றாவது பெரிய கட்சிங்கள, மூன்றாவது பெரிய கட்சினா என்னையோட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி காமிங்க, தனியாக நின்று தனியாக நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தனியாக நிற்கக்கூடிய தொகுதியில் என்னையோட அதிகமாக ஓட்டு வாங்கி காமிங்க, கட்சியை கலைச்சிதுன்னு சொல்லியிருக்காப்புல. சீமான் பேசுனதை கேளுங்க.
அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு
ஆனா தமிழகத்துல அஹ், தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிட்டு கூடாது, ஒண்டி கொண்டி நின்னு சிங்கமா நிக்கணும், தனிச்சு சண்டை போடணும். அவன்
அண்ணன் சீமான் பேசினதை கேட்டிருப்பீங்க. ரொம்ப உஷாராக பேசினாப்புல. எப்படி சொன்னார், வீரமாக பேசினமாயும் ஆச்சு. ஜூன் நான்கு பிறகு தேர்தல் முடிவு வரப்போது, நேக்கா தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அந்த வழிமுறையோடு பேசியிருக்காப்புல. அழுத்தி சொல்றாரு, இண்டிவிஜுவலாக தனித்து தனித்து அப்படின்னு. அதேமாதிரி பாஜக தனித்து போட்டியிடக்கூடிய தொகுதியில் நாம் தமிழரோட அதிகமாக வாக்கு வாங்கிரும், அந்த சூழ்நிலை தான் இருக்குது. வாங்கின பிறகு அண்ணன் சீமான்ட்ட போய், அண்ணன் நீங்கள் இப்படி சொன்னீங்களே கட்சியை கலைச்சிருவேன்னு, ஏன் கலைக்கலன்னா அருமையாக சொல்லுவார். தம்பி அன்றைக்கி நான் என்ன சொன்னேன், இண்டிவிஜுவலாக தனித்து இன்னைக்கு கூட்டணியோட போட்டிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா வா வாங்கின வாக்கில் தினகரன் அமமுக வாக்கு இருக்குது, ஓபிஎஸ் வாக்கு இருக்குது, ஏசி சண்முகம் வாக்கு இருக்குது. அதனால் அந்த வாக்கெல்லாம் கூட்டணிக்கான வாக்கு. நாம் தமிழர் நான் தான் தனித்து வாங்கியிருக்கேன், அதனால் இது போட்டி கல்லாட்டம் தம்பி. சூரி சொல்லுவாப்புல காமெடியில், பரோட்டா காமெடி சொல்லுவாப்புல, அதே மாதிரி சொல்லி ஆட்டத்தை உழைச்சிருவா உழைச்சிருவாப்புல. அண்ணன் சீமான் இப்போ மட்டும் இல்லைங்க, எட்டு வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு சவால் விட்டார். யார்கிட்ட அப்படின்னா அருணன். தந்தி டிவியில் ஒரு விவாதம் வந்தது. அந்த விவாதம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அருணன் இவரை லூசுங்க, இவர் அருணனை லூசுங்க, ரொம்ப காமெடியாக போயிட்டு இருந்தது. ஓ வாயை மூடியா அப்படின்னு சொல்ல ஒரு அருமையான விவாதமாக அந்த விவாதம் இருந்தது. அந்த விவாதத்தில் அண்ணன் சீமான் சொல்லுவாப்புல, என்னை மீறி மக்கள் நல கூட்டணி ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி காட்டட்டும், என் கட்சியை கலைச்சிட்டு அதுவும் கம்யூனிஸ்ட் கட்சியிலே நான் சேர்ந்துருந்தேன் அப்படின்னு வீரமாக சவால் விட்டாப்புல. அந்த சவால் எப்படி விட்டுருக்காருங்கன்னு கேளுங்க.
சொல்றேன், மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது, இது குறிச்சுக்கலாம்.
ஒரே ஒரே பதிவு எழுதி வச்சுக்கிறேங்க, எழுதி வச்சுக்கிறேங்க, எழுதி வச்சுக்கிறேங்க.
நல்லது நல்லது, பாப்போம்.
இன்னைக்கு சொல்றேன், மக்கள் நல கூட்டணி அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்கி முன்னேறலைன்னா கட்சியை கலைச்சிட்டு நான் கம்யூனிஸ்ட்ல வந்து அது சிபிஎம்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது நல்லது நல்லது, வாங்க.
எழுதி வச்சுக்கிறேங்க. நீங்கன்னா நீங்க என் பின்னாடி வர்றீங்களா? நீங்க என் பின்னாடி வர்றீங்களா?
நல்லது, வாங்க. தேர்தலுக்கு பிறகு பாப்போம்.
என்ன நோக்கம் இருக்கு, என்ன தத்துவம் இருக்கு உங்களுக்கு?
இந்த உறுதி, இந்த சபதத்தை பாப்போம்.
ஒரு தத்துவம், ஒரு தத்துவம் சொல்லுங்க.
ஏங்க உங்களுக்கு என்னங்க தத்துவம் இருக்கு?
ஒண்ணு ஒரு இளவு இல்ல, ஒரு தத்துவமும் ஒரு கொள்கையும் இல்ல.
மார்க்சியம் பேசிட்டு இன்றைய தினம் தமிழ் இனவெறி பேச நீங்களா தத்துவத்தை பத்தி பேச எங்களை பார்த்து தத்துவத்தை பத்தி கேக்குறீங்க ஆமா.
யாரு நீங்க? நீங்க
அண்ணன் சீமான் ஆக்ரோஷமாக பேசுனேன் கேட்டிங்களா? அப்போ மக்கள் நல கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி தனியாக வைகோ, விஜயகாந்த், கம்யூனிஸ்ட்டு, திருமாவளவன் எல்லாம் ஒரு அணி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போதைய விவாதத்தில் நாம் தமிழர் கட்சியோட மக்கள் நல கூட்டணி அதிகமான வாக்கு வாங்கினா கட்சியை கலைச்சிட்டு உடனே கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் சேர்ந்ததுன்னு ஆக்ரோஷமாக சவால் விட்டார் அண்ணன் சீமான். தேர்தலும் வந்தது, தேர்தல் முடிவும் வந்தது. நாம் தமிழரோட அதிகமான வாக்கு மக்கள் நல கூட்டணி வாங்கிட்டு அண்ணன் உடனே கட்சியை கலைச்சிருப்பான்னு நீங்கள் எதிர்பார்க்கிங்க, அப்படி தானே இல்லை? வேற உருட்டு வச்சுருந்தாப்புல. நான் சொன்னது கம்யூனிஸ்ட் கட்சியை சொன்னேன். இவங்க மக்கள் நல கூட்டணி ஆறு கட்சி சேர்ந்து என்னோட அதிகமாக வாக்கு வாங்கியிருக்காங்க, அதனால் அதெல்லாம் முடியாதுங்க. தனியாக கம்யூனிஸ்ட் என்னோட அதிகமாக வாக்கு வாங்கினா கட்சியை கலைச்சதேன் அப்படின்னு சொல்லி அதே புரோட்டா சூரி காமெடி வச்சு ஆட்டை உழைச்சி விட்டாப்புல. அதே மாதிரி ஜூன் நான்குக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி அதிகமான வாக்கு வாங்கின பிறகு அண்ணன் கட்சியை கலைச்சிட்டு முதல்ல சவால் விட்டாரே கம்யூனிஸ்ட்டு, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தாரா, இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு பாரதிய ஜனதாவில் சேர்ந்தாரா, இல்லைன்னா பழையபடியும் திராவிட கழகத்திலே போவோம் அண்ணன் வீரமணி ஐயா வீரமணி கூட போய் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசிட்டு அவங்க தார பேட்டா வாங்கிட்டு இருப்போமாங்கிறத நம்ம ஜூன் நான்குக்கு அப்புறம் தான் பார்க்க போகிறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி கட்சியை கலைப்பாரா, இல்லைன்னா எதுவும் கதை வச்சிருக்காரான்னு பொறுமையாக இருப்போம். நன்றி மக்களே.